ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி 9ஆம் திருமொழி திருமாலிரும் சோலை பாசுரம், 10வதும் கடைசி பாசுரமும் பலஸ்ருதி பாசுரமும். சந்தொடு காரகிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்து இழியும் சிலம்பாருடை மாலிரும் சோலை நின்ன சுந்தரனை சுரும்பார் குழல் கோதை தொகுத்து உரைத்த செந்தமிழ் பத்தும் வல்லார் திருமால் அடி சேர்வார்களே. சந்தொடுகார் அகிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்திழியும் சிலம்பாருடை மாலிரும் சோலை நின்ன சுந்தரனை சுரும்பார் குழல் கோதை தொகுத்து உரைத்த செந்தாமரை பத்தும் வல்லார் திருமால் அடி சேர்வார்கள், திருமால் அடி சேர்வார்களே. திருமால் ஆதின்னு இருக்கு, திருமால் அடின்னு படிச்சுக்கோங்க. வாசத்தை பார்ப்போம். இப்போ சந்தொடு, சந்தொடுனா சந்தனம், காரகிலும் கருப்பான அகிர்கட்டையும் சுமந்து அவைகள்லாம் அடிச்சுன்னு வருது. இதுன்னா சிலம்பார் அதை சொல்ல போகிறார். தடங்கள் பொருது, தடன மேடு பள்ளம் இதெல்லாம் கரடு முரடான இளங்கள் இவைகளெல்லாம் சண்டை போட்டுன்னு அடிச்சுன்னு வருது. இது சந்தார்காரகிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்து இழியும் பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கிற சிலம்பாறு உடை, சிலம்பாறு இது இருக்கிற மாலிரும் சோலை நின்ன திருமாலிரும் சோலையில் எழுந்தருளியுள்ள சுந்தரனை, அழகிய பெருமானை, சுந்தரத்தோழனை. அர்த்தம் உங்களுக்கு சந்தனம் அகில்கட்டைகள் இவைகளை அடித்து கொண்டு மேடு பள்ளமெல்லாம் கடந்து ஓடுகின்ற சிலம்பாரை உடைய இந்த திருமாலிரும் சோலையில் எழுந்தருளி இருக்கிற சுந்தரத்தோழனை அப்படி அர்த்தம். சுரும்பார் குழல் கோதை தொகுத்து உரைத்த, சுரும்பார்னா வண்டுகள் மொய்க்கின்ற, சுரும்புன்னா வண்டுகள், வண்டுகள் மொய்க்கின்ற கூந்தலை உடைய ஆண்டாள் தொகுத்துரைத்த அருளி செய்த கோதை ஆண்டாள். சுழல்னா குழல்னா அவளுடைய கூந்தல் கற்றை, அதில் வண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கிறது. அதனால் சுரும்பார் குழல் கோதை தொகுத்து உரைத்த அருளி செய்த செந்தமிழ் பத்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்களையும் வல்லவர்கள் திருமால் அடி சேர்வர்களே, திருமாலினுடைய திருவடிகளை அடைவார்கள். திருமால் அடி சேர்வார்களே. ஒன்றும் கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சு விடலாம்.
சந்தொடு காரையிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்து இழியும் சிலம்பாருடை மாலிரும் சோலை நின்ன சுந்தரனை சுரும்பார் பொழில் கோதை தொகுத்து உரைத்த செந்தமிழ் பத்தும் வல்லார் திருமால் அடி சேர்வர்களே. ஆச்சா, ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.